வாங்க சுப்பு, காலை வணக்கம். லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி.
டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? அருண் தேவனுக்கு இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் சுப்பு. டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? என்ன ஆச்சு? கட் ஆயிடுச்சு. அது மொபைல் கொஞ்சம் ஹேங் ஆயிடுச்சு. அது என்னாச்சுனே தெரில. ஃபேஸே தெரியல. அதனால கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி அப்புறம் திரும்ப போட்டேன். டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? டீ சாப்பிட்டாச்சு மேடம். சரி, ஓகே. டீ சாப்பிட்டுட்டீங்களா? ஒர்க்குக்கு கிளம்பியாச்சா? ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சுங்களா? ஓகே, அழகா இருக்கு. Thank you. Duty கிளம்பிட்டீங்களா? அது சும்மா சொன்னாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு பார்த்துட்டு திரும்ப லைவ்ல வரீங்கன்னு பார்த்தா வரல. மணிகண்டன் ஹலோ, ஹாய், காலை வணக்கம். 9 மணிக்குங்களா? Okay okay. Manikandan hello, காலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? உங்கள் ஆஃபீஸில் டீ காஃபி இல்லைன்னு சொன்னீங்க. 2 நாளாக ஆளே காணும் லைவ்ல. லீவுங்களா? ஓகே. லீவுனா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஓகே. அப்புறம் சொல்லுங்க.
இளங்கோ வாங்க, காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? நல்லா இருக்கோம் வாங்க. கொஞ்சம் நைட்லேருந்து மட்டும் கொஞ்சம் ஃபீவர். திடீர்னு என்னன்னு தெரில, ஒரு 12:30 போல் ஃபீவர் வந்துருச்சு. பாப்பா கொஞ்சம் ஸ்கூலில் விட்டுட்டு தான் மாத்திரை போடணும். வீடியோ வந்து மங்களாவே தெரியுதுங்களா என்னன்னு தெரியலையே, இருங்க பார்க்குறேன். ஹாய், காலை வணக்கம். என்ன தேவதை ஒரு கமெண்ட் படிக்கவில்லை? என்ன கமெண்ட் படிக்கவில்லை சொல்லுங்க. காலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? எல்லாமே படிச்சுட்டு தான் இருக்கிறேன். மாத்திரை சாப்பிட்டாச்சா காய்ச்சலுக்கு? அது அன்டைமில் மாத்திரை போட முடியாது இல்லைங்க, 12:30 போல், அதனால மாத்திரை போடலை. பாப்பா கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு வந்து சாப்பிட்டு தான் டேப்லெட் போடணும். இளங்கோ நல்லா தெரியுது. என்ன நல்லா தெரியுது உங்களுக்கு? தேவதை என்ன தேவதை சொல்லுங்க. காபி குடிச்சாச்சா இளங்கோ? இல்லை இளங்கோ, நீங்கள் குடிச்சிட்டிங்களா? நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன். சேரீ கட்டி வீடியோ போய் தேடி பார்த்து ஏமாந்துட்டு. நான் சும்மா சொன்ன, பார்த்துட்டு திரும்ப வருவீங்க அப்படின்னு எதிர்பார்த்தா வரவே இல்லை. சும்மா தான் எனக்கு சொன்னேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு பார்க்குறீங்கன்ட்டு. குணா ஹாய் சொன்னேன், திரும்ப காலை வணக்கம் சொன்னேன். டீ காஃபி குடிச்சிட்டீங்களா?
குணா ஹாய் சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் டீ காஃபி குடிச்சிட்டிங்களான்னு கேட்குறேன், பதிலே சொல்ல மாட்டீங்க. எங்கே ஆளை காணோம், 2 நாட்கள் ஆச்சு. ஆமாம், நேத்திக்கு ரொம்ப உடம்பு முடியல, அதனால் பண்ணவே முடியல. அப்புறம் நைட்லேருந்து ஃபீவர் வந்துருச்சு. திடீர்னு 12:30 போல் ஃபீவர் வந்துருச்சு. அதனால் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அன் டைமில் மாத்திரை போடக்கூடாதுன்னு போடலை. பாப்பா கொண்டு விட்டுட்டு வந்துட்டு தான் சாப்பிட்டு மாத்திரை போடணும். அதான் லைவ்ல வர முடியாமல் போயிடுச்சு. குணா, நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் அரியலூர். நீங்கள் என்ன ஊர்? ம், இப்போது பரவாயில்லையா? ஜுரம் இருந்து சொல்லுங்க. ஆ, அப்படிதான் இருக்குது. மாத்திரை போட்டா சரியாயிடுங்க. ஹேர் ஸ்டைல் அழகு, thank you. மலர் டீ கிள டீ குடிக்கல, சாப்பிட்டாச்சு. காலையிலே வா. ஓகே, அவ்வளோ பசியா? மதுரை குணா. ஓ, நீங்க மதுரைங்களா? ஓகே ஓகே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க குணா நீங்க? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you. Like like போட்டுட்டேன்னு சொல்றீங்களா? ஓகே, thank you like போட்டதுக்கு. குணா, சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா சேனல்லாம்? சந்தன பொட்டு வைங்க, அழகா இருக்கும். சந்தன பொட்டு தான் எப்போதும் வைப்பேன். இப்போ ஒரு மாசமா வாங்கல, பேஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. அதனால இப்போ ஒரு மாசமா வைக்கிறது இல்ல. அந்த நான் வாங்குற கடை சாத்தி இருக்கு. இன்னைக்கு தான், நேத்தா திறந்துருக்குன்னு சொன்னாங்க. நாளைக்கு இன்னைக்கு தான் போய் வாங்கிட்டு வரணும். சொல்லுங்க குணா, என்ன பண்றீங்க? டீ காஃபி குடிச்சிட்டீங்களா?
இல்லை இல்லை, காலையில் வேலைக்கு கிளம்பிடும், அப்புறம் போய் எங்கே சாப்பிடணும் நான்? அது எங்கள் வீட்லேயே சாப்பிட்டு போயாச்சு. ஆ okay okay. எப்போ சாப்பிட்டோன்னா சாப்பிட்டா சரிங்க. ஹார்ட்டு எங்குனா என்ன ஹார்ட்டு பயங்கரமாக அனுப்பிச்சி விட்றீங்க காலையிலேயே. இளங்கோ பாய், கிளம்பிட்டீங்களா ஆஃபீஸு? ஓகே ஓகே பாய், பார்த்து போயிட்டு வாங்க. சுப்பு தேவதை ஒரு 10 நிமிடம் கழித்து வருகிறேன். ஒர்க் வந்துருச்சிங்களா? Love you Guna, love you. என்ன ஸ்டார்டிங் எடுத்தோடனே? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஒண்ணுமே சொல்லல. டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? கடை வச்சிருக்கோம். கடை வச்சிருக்கீங்களா? ஓகே, என்ன கடை வச்சிருக்கீங்க? மதுரையிலே கடை வச்சிருக்கீங்களா? ஹாட்டு எதுக்கு ஹாட்டு? ஹாட்டு கடையா வச்சிருக்கீங்களா ஒரு வேள? ஹாட் எது சேல்ஸ் பண்றீங்களா?
எஸ். ஓ, ஓகே ஓகே, ஹார்ட் விக்கிறீங்க. ஆ. அப்புறம் சொல்லுங்க குணா. ஏன் உங்களுக்கு வேணுமா? எங்களுக்கெல்லாம் ஹார்ட் வேணாங்க. இருக்கிற ஹார்ட்டே போதுங்க. லைவ்ல இருக்கீங்க ப்ரோ, யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணாதானே தெரியும். எங்க ஊருக்கு வந்தோம் என்ன பார்க்கலாமா? தெரியலையே ப்ரோ. ம். குணா, ரோஸ்லாம் பயங்கரமா இருக்குது. உங்க வீட்லயே பூக்குதா? இல்ல, ரோஸ் வியாபாரம் பண்றீங்களா?
என்ன சமையல் எங்க வீட்லைங்களா? எங்க வீட்ல காலைல டிஃபனுங்க, இட்லி. பசங்கள ஸ்கூல் கொடுத்து விடுறதுக்காக சாம்பார் சாதம், காலையில இட்லி, மதியத்துக்கு சாம்பார் சாதம். நீங்க டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? கேட்டதுக்கு எதுக்குமே பதில் வர மாட்டேங்குது. நீங்க மட்டும் கேள்வியா கேக்குறீங்க. நீங்க டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? உங்களுக்கு வேணுமா? நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன்ப்பா. எனக்கு டீ காஃபி புடிக்காது. புடிக்கும்னு சொல்ல முடியாது. புடிக்கும், ஆனா சாப்பிட மாட்டேன். சாப்பிட வரலாமா பேபி? எங்க சாப்பாடுங்களா? எங்க சாப்பாடுலாம் சாப்பிடுற அளவுக்கு இருக்காதுங்க. ஏதோ எனக்கும் சமைக்க தெரியும் அப்படின்றதுக்காக சமைக்கிறோம்.